அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விற்பனை பதிவு, சரிங்களா? ஒரு இரண்டாவது ஈத்து மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடு எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடு விற்பனைக்கு இருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட எப்போதுமே அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 டு 25 மாடுகள் எப்போதுமே இருக்கும். எல்லா விதமான மாடுகள் இருக்கும், சரிங்களா? என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹச்எப் கிராஸ், ஜெர்சி கிராஸான மாடு, நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகளும் இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமா எடுப்பாங்க. மூணாயிரத்து மாடுகள் யாரும் கேட்காங்க அப்படின்னா வந்து மூணாயிரத்து மாடுகள் எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த மாடு பாத்தீங்கன்னா நேற்று அதிகாலைல அழகான ஒரு காலக்கண்ணு ஈனி இருக்கு. இந்த மாடு போன ஈத்துல தலை ஈத்துல பாத்தீங்கன்னா 25 லிட்டர் வரை அந்த மாடு கறந்துருக்கு. இந்த ஈத்துல பாத்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு 25க்கு மேல 27 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல அந்த மாடை நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே அந்த அளவு நம்ம கறக்க முடியும். 25க்கு மேலேயே நம்ம கறக்க முடியும். இந்த மாடுகள் இப்படி மாடுகள் நல்லா பெரிய சைஸான மாடுகளுக்கு நம்ம பசுந்தீவனம் நல்லா அதிகமா கொடுத்து அதே மாதிரி நல்ல ஒரு நாளைக்கு 2 டைம் குளிப்பாட்டி இந்த மாடை பார்த்தோம். இந்த மாடோட சிறப்பு பாருங்க, மடி செட்டு எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி எந்த அளவு இருக்கு, காம்போட நீளங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும் இல்ல கை கறவையா இருக்கட்டும், நம்ம எப்படி கறந்தாலும் நம்ம வந்து எளிமையான முறையில நம்ம கறக்க முடியும். காம்போட தூரி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்ல அருமையாவே இருக்கு, சரிங்களா? தூரி நம்ம பெருசா இருந்துச்சுன்னா நம்ம எளிமையான முறையில் நம்ம பால் கறக்க எளிமையா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கையால கறக்கும் தூரியை பொறுத்து தான் கறக்க முடியும். தூரி நல்லா பெருசா இருந்தா டக்கு நம்ம கறக்க முடியும், சரிங்களா? இந்த மாடு வேணா நீங்க வீடியோட நம்பருக்கு நீங்க போன் பண்ணி கேட்டு மாடு வாங்கி. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.